சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி செல்வ மகள் சேமிப்பு திட்டம் இந்த வாரமே மாறுது வட்டி விகிதம். பல லட்சம் குடும்பங்களுக்கு குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பெண்களுக்கான செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் வழங்கப்படும் வட்டி விகிதம் இந்த வாரம் மாற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. நவம்பர் 1 முதல் இந்த மாற்றங்கள் அமலுக்கு வரலாம் என்று கூறப்படுகிறது. தற்போது இந்த திட்டத்தின் கீழ் 8.2% வட்டி வழங்கப்படுகிறது. ஜனவரி 22, 2015 அன்று பிரதமர் நரேந்திர மோடியால் அறிமுகப்படுத்தப்பட்ட இத்திட்டம் பெண்களின் சேமிப்பை ஊக்குவித்து அவர்களின் உயர்கல்வி, திருமணம் மற்றும் மருத்துவ செலவுகளுக்கு உதவும் நோக்கில் உருவாக்கப்பட்டது. இந்நிலையில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் வட்டி விகிதம் எவ்வளவு? மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிமுகப்படுத்திய பல்வேறு சேமிப்பு திட்டங்களில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் தனித்துவமானது. பெண்களின் எதிர்கால நலனை மையமாக கொண்டு குறைந்த சேமிப்பில் அதிக வருமானம் ஈட்டும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. கவர்ச்சிகரமான வட்டி விகிதத்தால் பல பெற்றோர்கள் தங்கள் பெண் குழந்தைகளின் பெயரில் இத்திட்டத்தில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுகின்றனர். இதன் விளைவாக முதலீடு செய்வோரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இத்திட்டத்தில் அதிகபட்சமாக ரூபாய் 11,16,815 வரை சேமிக்க முடியும். 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளின் பெயரில் பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் இக்கணக்கை தொடங்கலாம். குழந்தை 10 வயதை அடைந்ததும் கணக்கு அவர்களின் பெயருக்கு மாற்றப்படும். இத்திட்டத்தில் 15 ஆண்டுகள் வரை டெபாசிட் செய்யலாம். 21 ஆண்டுகளுக்கு பிறகு முதிர்ச்சி அடைந்த தொகையை பெறலாம். அதன்படி செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என்றால் என்ன? மாதந்தோறும் குறைந்தபட்சம் ரூபாய் 1000 முதல் அதிகபட்சம் ரூபாய் 1.5 லட்சம் வரை முதலீடு செய்ய முடியும். உதாரணமாக மாதம் ரூபாய் 2000 முதலீடு செய்தால் 21 ஆண்டுகள் கழித்து வட்டியுடன் சேர்த்து சுமார் ரூபாய் 11.16 லட்சம் பெற முடியும். இத்திட்டத்தை தொடங்க பெரிய தொகை தேவையில்லை. வெறும் ரூபாய் 250 இருந்தாலே முதலீட்டை தொடங்கலாம். ஒரு நிதியாண்டில் அதிகபட்சமாக ரூபாய் 1.5 லட்சம் வரை முதலீடு செய்யலாம். முதலீடு செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் ரூபாய் 50 அபராதம் செலுத்தி கணக்கை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரலாம். சுகன்யா சம்ரித்தி யோஜனா திட்டத்தின்படி குறைந்தபட்சம் 15 வருடங்கள் முதலீடு செய்ய வேண்டும். 15 ஆண்டுகளுக்கு பிறகு கூடுதல் முதலீடு செய்ய தேவையில்லை. மீதமுள்ள 6 ஆண்டுகளுக்கு டெபாசிட் செய்யப்பட்ட தொகைக்கு வட்டி தொடர்ந்து வழங்கப்படும். இதன்படி செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தின் பயன்களாக இத்திட்டத்தில் கணக்கு தொடங்கிய பெண் வெளிநாட்டிற்கு சென்று குடியுரிமை பெற்றால் வட்டி நிறுத்தி கணக்கு மூடப்படும். 21 ஆண்டுகள் வரை வெளிநாட்டில் பணிபுரியலாம். ஆனால் குடியுரிமை பெற முடியாது. மேலும் கணக்குதாரர் பெண் இறந்துவிட்டால் வட்டி நிறுத்தப்பட்டு கணக்கு மூடப்பட்டு மீதமுள்ள தொகை பாதுகாவலருக்கு அல்லது பெற்றோர்களுக்கு வழங்கப்படும். அருகிலுள்ள அஞ்சல் அலுவலகத்திலோ அல்லது வங்கியிலோ இக்கணக்கை தொடங்கலாம். பெண்ணுக்கு திருமணம் ஆகும் வரை பணத்தை செலுத்தலாம். மாதம் அதிகபட்சமாக ரூபாய் 1.5 லட்சம் வரை டெபாசிட் செய்யலாம். செல்வ மகள் சேமிப்பு திட்டம் பெண் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு உதவும் ஒரு சிறந்த முதலீட்டு திட்டமாக விளங்குகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.